அன்பான இனிய நேயர்களுக்கு பணிவான பண்பான வணக்கம். என் இனிய அன்பு தம்பி பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் அவர்கள் நடந்திருக்கிற குரு பெயர்ச்சியையொட்டி, அதாவது 24 மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நமக்காக தந்திருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி என்பதை இப்போது பார்க்கலாம். சுக்கிர பகவானை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் தொழில் நுணுக்கங்கள் அறிந்தவர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் சப்தம ஸ்தானத்தில் இருந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களது விரயஸ்தானம், தனவாக்குஸ்தானம், சுகஸ்தானம் ஆகியவற்றை குரு பகவான் பார்க்கிறார். பலன்களை பார்க்கலாம். சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்களைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் எதிர்பார்த்த நன்மைகள் நல்ல நல்ல தகவல்களாக உங்களை வந்தடையும். உங்களுடைய விருப்பங்கள் ஈடேறும். நண்பர்களுக்கு மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் கௌரவமும் உயரும் என்பது உறுதி. மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். அமைதியோடு பேசுகிற வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவு என்பது இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நன்றாகவே அமைந்திருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடப்பதற்கு சிறிது கால தாமதங்கள் ஆகலாம், ஆனால் நடந்தேறும் என்பதை மறந்துவிடாதீர்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கத்தின் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலையே காணப்படும். எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களை வந்தடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சுவாதி நட்சத்திர அன்பர்களை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சியில் குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் சொல்படி குழந்தைகள் நடந்து கொள்வார்கள். நீங்கள் குழந்தைகளை இஷ்டம் போல் விடாதீர்கள். ஆனால் குழந்தைகள் உங்கள் மனம் போல் நடந்து கொள்வார்கள். அது உங்களுக்கு இதம் அளிக்கக்கூடியதாக, குடும்பத்தில் அமைதி சேர்க்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள் என்பதில் மாற்றமில்லை. நிதானமாக பேசுங்கள். எப்போதும் அமைதியுடன் இருங்கள். உங்களுக்கு அவை நன்மைகளை தந்தருளும். பண வரவு என்பது திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். அக்கம்பக்கத்தாருடன் கவனமாக பழகுங்கள். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்தால் நன்மைகள் அதிகம் பெறலாம். நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேரும். பொருளாதார வசதிகள் பெருகவும் வாய்ப்பான காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கவும் பாக்கியங்கள் ஏற்படும்.
விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்கள். இந்த குரு பெயர்ச்சியால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர காத்திருக் கொண்டிருக்கின்றன. அவற்றை நன்றாக பயன்படுத்தினால் வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். கடுமையாக உழைப்பீர்கள். பண வரவு அதிகம் கிடைக்கப்பெறும். எதிர்பார்த்த நல்ல நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். பதவி உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து விடுங்கள். பதவி உயர்வால் மக்களுக்கு நன்மைகள் செய்து மனம் மகிழ்வீர்கள். சுற்றி இருப்பவர்களை சந்தோஷப்படுத்துகிற குணம் கொண்டவர் நீங்கள். பண விஷயங்களை கவனமாக கையாண்டால் நன்மைகளை பெறுவீர்கள். அதே போல விற்பனை பொருட்களின் போது கவனம் தேவை. சக ஊழியர்களுடன் பழகுகிற விஷயத்திலும் கவனமாக இருங்கள். வேலைகளை எளிமையாக தோன்றும். விருந்து மற்றும் கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். நிதானமாக செயல்பட்டால் நன்மைகள் அதிகம் கிடைக்கப் பெறுவீர்கள். பரிகாரம் என்று பார்த்தால் குலதெய்வத்தை தினமும் வணங்கி வாருங்கள். எல்லா நன்மைகளும் கிடைக்கப்பெறும். எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் தாமதமின்றி வெற்றியை கொடுக்கும். சிறப்பு பரிகாரம்: காகத்திற்கு தினமும் சாதம் வைத்து வாருங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியாய நமக என்கிற மந்திரத்தை தினமும் 15 முறை சொல்லி வாருங்கள். அதிர்ஷ்ட எண்கள் 2, 6, 7, 9. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு, வடக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன். உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைத்தது ஈடேற, வாழ்வில் நீங்கள் இன்னும் பல படிகள் முன்னேற கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன் என்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.